வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது nalathamayanthi யின் கதை. இதில் நளமகாராஜாவை சனீஸ்வரன் எப்படி பீடிக்கின்றார் என்பதைத்தான் கதையாக பார்க்கப் போகின்றோம். நளனை எந்த விதத்தில் தன் ஆக்கிரமிப்பில் கொண்டு வருவது என்று சனீஸ்வரன் தீவிரமான சிந்தனையில் ஆழ்ந்தான். அதன் பொருட்டு நளமகாராஜாவின் ஒழுக்க விதிமுறைகளில் சிறு தவறாவது ஏற்படாதா என்று மிகவும் கவனத்துடன் அவனையே கண்காணித்து கொண்டிருந்தான். ஒரு நாள் நளமகாராஜன் வழக்கம் போல அதிகாலையில் காலை கடன்களை முடித்துவிட்டு வந்து கை கால்களை சுத்தம் செய்த வேளையில் அவனையும் அறியாமல் காலில் சிறு முனையளவு இடத்தை சுத்தம் செய்யாமல் விட்டுவிட்டான். அன்றாட கடமைகளில் ஒரு சிறிதும் தவறமாட்டேன் என்று முன்பொரு முறை தன்னிடம் உறுதி கூறிய நளன் தன்னையும் அறியாமல் தவறவிட்ட இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள எண்ணினான் சனீஸ்வரன். அந்த சிறு இடைவெளியை பயன்படுத்தி தனது சக்தியை அதன் வழியாக நளன் மீது ஏவினான். இந்த விதமாக சந்தர்ப்பவசத்தால் நளமகாராஜன் சனீஸ்வரனின் அதிகாரத்திற்கு இலக்காகிவிட்டான். சனீஸ்வரன் நளன் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை மேலும் மேலும் வலுப்படுத்திக் கொள்ள பல தந்திரங்களையும் மேற்கொண்டார். நளன் பிற உயிர்களுக்கு மறந்தும் தீங்கிழைத்ததில்லை. இதன் காரணத்திற்காகவே மற்ற மன்னர்களைப் போல அவன் காட்டுக்கு வேட்டையாடச் செல்வதில்லை. இந்த அவனுடைய உயரிய பண்பை சிதைக்க வேண்டும் என்பதற்காக சனீஸ்வரன் ஒரு வேட்டைக்காரனைப் போல மாறுவேடம் பூண்டு நளமகாராஜாவை சந்தித்தான். சனீஸ்வரன் தந்திரமாகவும் சூழ்ச்சியாகவும் வேடன் போல் வேடம் தரித்ததால் நளனுடன் பேசி அவனுக்கு வேட்டையாடும் எண்ணத்தையும் தூண்டிவிட்டான். நளமகாராஜன் உடனே தனது அமைச்சர் மற்றும் சேனை தலைவர்களை அழைத்து கொண்டு வேட்டைக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு கட்டளையிட்டான். நளனின் கட்டளையை கேட்ட அமைச்சரும் மற்றவர்களும் பெரும் வியப்பும் குழப்பமும் அடைந்தனர். என்றும் இல்லாத வழக்கமாக மன்னர் வேட்டையாட விரும்புகின்றாரே, இது என்ன புதுமை? மேலும் நடக்கப் போகும் ஏதோ ஒரு விபரீதத்திற்கு அறிகுறியாகத்தான் இப்படியெல்லாம் ஆசைப்படுகின்றார் என்று மனம் வருந்தினர். ஆனால் அவர்களால் மன்னனை தடுத்து நிறுத்த முடியுமா? மெல்ல இந்த செய்தியை அரசி தமயந்தியின் காதுகளுக்கு எட்டவிட்டனர். இந்த செய்தியை கேள்விப்பட்டு வேதனையும் குழப்பமும் அடைந்த தமயந்தி தன்னை சந்திக்க வந்த நளனை பார்த்து, நாதா, தங்கள் போக்கில் திடீரென இப்படி ஒரு விபரீதமான மாற்றம் ஏன்? வேட்டையாடுவது என்றாலே வெறுத்து வந்த உங்களுக்கு இந்த எண்ணம் எப்படி ஏற்பட்டது?
வேட்டையாடுவதால் எத்தனையோ வாயில்லா ஜீவன்களின் உயிரை போக்க வேண்டி வருமே என்றெல்லாம் கூறுவீர்களே, இன்று உங்களுக்கு இந்த எண்ணம் எப்படி ஏற்பட்டது என்று வருத்தத்தோடு வினவினாள். சனி பகவானின் பீடிப்பிலே அப்போது நலன் சிக்கி அறிவிழந்து இருந்ததால் மனைவியின் பேச்சை காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. அன்பே, வேட்டையாடுவது என்பது மன்னர்கள் கடைபிடிக்க வேண்டியதொரு முக்கியமான கடமையாகும். இது நாள் வரை அந்த கடமையை நான் நிறைவேற்றாமல் இருந்தது பெரும் தவறென்று உணர்கிறேன். அதனால் தான் வேட்டையாட புறப்பட்டு விட்டேன். போய் வேட்டையை முடித்துவிட்டு விரைவில் திரும்பி வருவேன் என்று கூறிவிட்டு நலன் வேட்டைக்கு புறப்பட்டு சென்று விட்டான். கானகத்தை அடைந்து அங்கே சற்றும் ஈவிரக்கமில்லாமல் குற்றமற்ற வனவிலங்குகளை எல்லாம் கொன்று தீர்த்தான். அதன் காரணமாக இத்தனை காலமாக அவனிடம் அமைந்திருந்த இரக்க உணர்வு அகன்று குற்றமற்ற உயிரினங்களை கொன்ற பாவம் அவனை சேர்ந்து கொண்டது. இதனால் சனீஸ்வரன் நலன் மீது தனது ஆதிக்கத்தை மேலும் இறுக்கிக் கொள்ள முடிந்தது. நலனை மேலும் வீழ்ச்சியுற செய்வதற்கான அடுத்த தீவிரமான முயற்சியில் சனீஸ்வரன் இறங்கினான். சூதாட்டம் என்பது பஞ்சமா பாதகங்களில் தலையாய ஒன்று. நலனை எப்படியாவது சூதாட்டத்தில் இழுத்துவிட்டால் அடுத்து அவன் வாழ்க்கையை சீர்குலைப்பது எளிதாகிவிடும் என்று சனீஸ்வரன் நினைத்தான். ஆனால் நலனுடன் சூதாடுவதற்கு ஓர் ஆளை தயார் செய்ய வேண்டுமே, அதற்கான தகுதியானதோர் ஆளை தேடி வந்தான். நலனுடைய நிடத நாட்டுக்கு மிகவும் அருகாமையிலே புஷ்கரம் என்கிற ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டை புஷ்கரன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கும் நலனுக்கும் வெகு காலத்திற்கு முன்பிருந்தே விரோதம் நிலவி வந்தது. நலனுடன் போர் செய்து வென்று அவன் தனது நாட்டை ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து புஷ்கரன் நெடுநாட்களாக சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். இந்த விஷயம் சனீஸ்வரனின் நினைவுக்கு வந்தது. உடனே ஒரு அந்தன முதியவர் உருவம் எடுத்து புஷ்கரன் அரண்மனைக்கு சென்று அவனை சந்தித்தான். யாரோ ஒரு ஏழை அந்தணர் தன்னிடம் உதவி கோரி வந்திருப்பதாக எண்ணிய புஷ்கரன், அந்தன பெரியவரே, என்னால் தங்களுக்கு ஆகக்கூடிய காரியம் ஏதாவது இருக்கின்றதா? சொல்லுங்கள், நான் அதை நிறைவேற்றித் தருகின்றேன் என்றான். மேன்மை மிகுந்த புஷ்கர மன்னனே, தற்சமயம் எனக்கு உதவி ஏதும் தேவையில்லை. ஏதோ என்னாலான சிறு உதவியை உமக்குச் செய்யலாம் என்று வந்தேன் என்றான். திகைப்படைந்த புஷ்கரன், எனக்கு உதவியா? அப்படியானால் சுவாமி, எனக்கு தங்களால் என்ன உதவி செய்யக்கூடும் என்றான். மன்னவனே, உம்முடைய ஜென்ம விரோதியான நலமகாராஜனை மிகவும் எளிதாக தோல்வியடை செய்து அவனை நாட்டை விட்டே ஓடச் செய்ய என்னால் முடியும். பிறகு அவருடைய நாடு உன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் வந்துவிடும். இந்த உதவி உனக்கு தேவைப்பட்டால் சொல், என்னால் அதை சாதித்து தர முடியும் என்றான் சனீஸ்வரன். சுவாமி, நலமகாராஜனை தோற்கடித்து அவன் நாட்டை எனக்கு சொந்தமாக்கிக் கொள்வதை விட இனிப்பான விஷயம் எனக்கு வேறு இல்லை. ஆனால் மகா வல்லமையாசாலியான அவனை அவ்வளவு எளிதாக வீழ்த்திவிட முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை. இதை சாதிக்க உங்களால் எவ்வாறு உதவ முடியும் என்று கேட்டான் புஷ்கரன். சனீஸ்வரன் உடனே சட்டென தனது சுயரூபத்தை புஷ்கரனுக்கு காண்பித்து பின்பு மறைத்து கொண்டான். புஷ்கர மன்னா, என்னை நீ பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் என்னை பற்றி நீ நிறைய கேள்விப்பட்டிருப்பாய். நான் சூரிய பகவானின் மகனான சனீஸ்வரன். தேவர்கள், யட்சர்கள், கிங்கரர்கள், மனிதர்கள் ஆகிய இவர்கள் என் பெயரை கேட்டாலே நடுங்குவார்கள். என்னுடைய ஆற்றல் அவ்வளவு பயங்கரமானதாகும். தற்சமயம் நான் என்னுடைய சக்தியை நலமகாராஜன் மீது ஏவி இருக்கின்றேன். தொடர்ந்து அவனுக்கு தொல்லைகள் கொடுப்பதன் மூலம் அவனை சீர்குலைப்பதில் உன்னுடைய உதவி தேவைப்படும் என்று நினைக்கின்றேன். எனக்கு உதவுவதன் மூலம் நீயும் பெரிய அனுகூலத்தை அடைய முடியும் என்றான் சனீஸ்வரன். தனக்கு முன்னே நிற்பது சனீஸ்வரன் என்பதை அறிந்ததும் அச்சமுற்ற புஷ்கரன் தாழ்ந்து வணங்கி, சுவாமி, எனக்கு அனுகூலம் இருக்கின்றதோ இல்லையோ, தங்கள் கட்டளையை நிறைவேற்றுவது என் கடமை என்று எண்ணுகின்றேன். நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்று கேட்டான். மன்னனே, நீ ஒன்றும் அதிகமாக சிரமப்பட வேண்டியிருக்காது. நலன் மீது உனக்கு இருக்கும் விரோத மனோபாவத்தை மறைத்து கொண்டு அவனுடன் நட்புறவு கொள்வது போல் நடிக்க வேண்டும். பிறகு சரியானதொரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு அவனை சூதாட அழைக்க வேண்டும். இப்போது அவன் என் ஆதிக்கத்தின் கீழ் இருப்பதால் நிச்சயம் சூதாடச் சம்மதிப்பான். சூதாடும் சமயம் தாயத்தை உருட்டி போடும்போது உனக்கு வெற்றி கிட்டுமாறு நான் பார்த்து கொள்கின்றேன். நலன் நிச்சயம் உன்னிடத்தில் சூதாட்டத்தில் படுதோல்வி அடைந்து நாட்டை உன்னிடம் ஒப்படைத்துவிட்டு ஓட்டாண்டியாக ஓடப்போகின்றான் என்றான் சனீஸ்வரன். புஷ்கரன் சனீஸ்வரனின் யோசனையை தயக்கமின்றி ஒப்புக்கொண்டான். சனீஸ்வரனுடைய கோபத்திற்கு ஆளாகாமலும் அதே சமயம் நலனை வீழ்த்தி அவனுடைய நாட்டை அபகரிக்கவும் எதிர்பாராமல் கிடைத்துள்ள வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அவன் தீர்மானித்துக் கொண்டான் புஷ்கரன். சனீஸ்வரன் புஷ்கரன் செய்ய வேண்டிய பணிகளைப் பற்றி பலவிதமான ஆலோசனைகளை எடுத்து கூறிவிட்டு அவனிடம் விடை பெற்று கொண்டு புறப்பட்டான். ஓகே மக்களே, nalathamayanthi யின் கதையில் சனீஸ்வரன் எப்படி நளமகாராஜாவை பீடித்து கொண்டார் என்பதை பார்த்தோம் அல்லவா? இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.